Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கடையை தான் காமிக்க போகிறேன். அயோத்தியாபட்டினம் செல்வமதிங்கிற ஒரு கடை தாங்க. அம்மா பானுமா கிச்சனை பார்த்துட்டு தான் அவங்க வந்து கடையெல்லாம் காமிச்சாங்க. ரெண்டு கடையை காமிச்சிருக்காங்க வீடியோவில். ரொம்ப அருமையாக அவங்க ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக போயிடுச்சு. அதன் விளைவாக தான் நான் இந்த வீடியோவே போ போட போகிறேன். அவங்க நல்லா ஹோஸ்ட் பண்ணுறாங்க. கடை பற்றி எல்லாமே தெ தெளிவாக எல்லாமே காட்டுறாங்க. எடிட்டிங்கும் சூப்பராக பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நானும் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த கடைக்கு வந்திருக்கிறேன். கொஞ்சம் திங்ஸும் வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கிட்டு இருக்கேங்க. இந்த பிளேட்டு, இந்த வெள்ளை கலர் பிளேட் தெரியுது பாருங்கள், அது ஒன்று வாங்கினேங்க. வீட்டில் பிளேட்ஸு மஞ்சள் கலரில் இருக்குது. நான் வேறு ஏதோ எதிர்பார்த்து வந்தேன், ஆனால் எல்லாமே காலியாக இருந்தது. அட்சய திருதி நாள் இன்றைக்கின்னு இந்த கடைக்கு வந்த பிறகு தான் எனக்கே புரிஞ்சுது. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் பொருள் வாங்கினா எனக்கு ஒரு கிராம் அளவு வெள்ளி நாணயம் கொடுக்குறதா சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா சரி, நான் ஆயிரம் ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். ஆயிரத்தி இர அது ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு தான் வாங்கினேன். இந்த ஜல்லடை என்கிட்ட இல்லை, ஸ்டீலில் பிளாஸ்டிக் ஜல்லடை தான் இருந்தது. அதனால் நான் இந்த ஜல்லடையும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்தேன். எனக்கு எது வாங்குறதுன்னு புரியலை. புரியாமல் தான் வந்து நின்னேன். பார்த்தா எல்லாமே வாங்கணும்னு ஆசை தான். ஆனால் வீட்டில் அடுக்கி வச்சு எல்லாம் வேஸ்ட்டாக தான் கிடக்கும். சும்மா அப்படி பார்த்து என்னன்னு பார்த்தேன், அவ்வளோதான். எனக்கு தேவையானது இந்த ஜல்லடை, ஒரு பிளேட்டு, ஒயிட் கலர் பிளேட் ஒன்று எடுத்து வச்சுட்டேங்க. சும்மா இது பார்த்தா இது எது வேணாலும் ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி பின்னு ஊக்கு அது மாதிரி எல்லாம் போடலாம். ஒரு சின்ன பாக்ஸ் தான், பார்க்க அழகாக தான் இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு அதெல்லாம் பிடிக்காது, அந்த மாதிரிலாம் வாங்கக்கூடாதும்பாரு. பாருங்கள், இது கண்ணாடி கண்ணாடி ஜார் இல்லை, பிளாஸ்டிக் ஜார் தான். இது வந்து எண்ணெய் ஊற்றி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். ஏற்கனவே நிறைய நான் வாங்கி வச்சு அதை தூக்கி போட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது சம்பவங்களெல்லாம். இப்போ நாங்கள் அப்படியே பாட்டிலோடு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டேன். சும்மா பார்த்தா குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு பவுல்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போதைக்கு வேண்டாம், குழந்த பெ பெருசான பிறகு, எங்கள் பேர குழந்த பெருசான பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் விட்டுட்டேன். பிளாஸ்டிக்லேயும் கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் வேண்டான்னு விட்டுட்டேங்க. சும்மா அப்படி பார்த்தேன் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு, அவ்வளோதான். பிறகு நான் டம்ளர் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது.
எங்கள் வீட்டில் இந்த ட வேறு மாடலில் டம்ளர் இருக்குது. கலர் கலர் கிடையாது, வெறும் ஸ்டீல் ஸ்டீல் மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லை. வீட்டில் ஏதாவது பொருள் இருந்து புதுசாக வாங்கினோன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது. எதுக்கு வேஸ்ட்டாக வாங்குற, காசு செலவு பண்ணுறேன்னு சொல்லுவார். அதனால தான் நான் பயந்துட்டு இருந்தாலும் நான் வீட்டில் இருந்தால் கூட வாங்கிடுவேன், அப்படிப்பட்டவ தான் நான். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு பயந்தே பல வே வேலைகள் செய்யவே மாட்டேன். பாருங்கள், டம்ளர் எனக்கு தேவைப்படுது. இதுக்காகவே ஜூஸ் போடுறதுக்கு வீடியோ போடணும். அதனால் எங்கள் வீட்டில் இருந்த நாலு டம்ளரும் உடஞ்சி போச்சுங்க. ஒரே ஒரு டம்ளர் தான் வீட்டில் இருக்குது. அந்த ஒரு டம்ளர் வச்சுட்டு என்ன பண்ணுறது, ஒரு நாலு வகை ஜூஸ் காட்டலான்னு நினச்சிட்டு இருந்தேன் வீடியோ போடுறதுக்கு. வந்து பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்குதுன்னாங்க. சரி, ஆனால் அதை வாங்கிக்கிட்டேன் நான். இப்போ பாருங்கள், இந்த பெல்லு, ஹேங்கிங் பெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் நம்ம மாட்டி வச்சோம்னா அதோடைய சவுண்டு நமக்கு நல்ல வைப் கிடைக்குங்கிறதுனால அதையும் நான் வாங்கிட்டேன். இது வேறு மாடலில் வாங்கியிருக்கேன். இது வந்து சோப் பாக்ஸ் குழந்தைக்காகன்னு சொல்லிட்டு பார்க்க நல்லா இருந்தது. வீட்டில் இருக்குது சோப் பாக்ஸு, எல்லாம் பழசாயிடுச்சு. ஆனால் தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்கணும் தான். இருந்தாலும் இது குழந்தைக்காக நான் வாங்கிட்டேன். அப்புறம் இது நான்ஸ்டிக் தவா ஒன்று எவ்வளோ விலைன்னு கேட்டு பார்த்தேன். அந்த பொண்ணு கொஞ்சம் ஏதோ விலை அதிகமாக சொன்னது. நான் நான்ஸ்டிக் வந்து எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. தோசையெல்லாம் சூப்பராக தான் வரும். ஆனால் மட்டும் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதை தூக்கி எறிஞ்சிட்டு இரும்பு தவாவில் தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் நான் அது வாங்கலை, சும்மா பார்த்துட்டு விட்டுட்டேங்க. இந்த ட்ரே பாருங்கள், இந்த ட்ரே எல்லாம் விலை இரநூத்தி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி பார்க்கலான்ட்டு இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேங்க. சின்ன ட்ரே வேறு மாதிரி மாடல் தான் வாங்கியிருக்கேன். ஒன்றா காமிச்சாங்க. அது இது வந்து கோயில் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம், பூஜை அறையில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் ஏற்கனவே இருந்ததுங்க. நான் ஒரு நான் வாங்கிட்டு ஒருத்தருக்கு கிஃப்ட் கிஃப்டாக கொடுத்துட்டேன். அப்புறம் சரி இன்னொன்று பாருங்கள், இது மாதிரி நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது இன்னும் இது வந்து நூற்றி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. கீழே இருக்கிறது இரநூத்தி நாற்பதுன்னு சொன்னாங்க. அதனால் சரி நான் வேறு மாடல் தான் வாங்கினேன். பிரித்து காமிச்சாங்க. எனக்கு பிரிக்கும் போதே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் வாங்க போகிறதில்ல தான் நான். ஆனால் அவங்க பிரித்து காட்டணுமேன்னு சொ காட்டுறாங்களேன்னு பாவம் கஷ்டப்படுவாங்க, எல்லாருக்கும் இப்படி தானே பண்ணுவாங்க இந்த வேலை செய்கிற பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொன்னாலும் அது பிரித்து காட்டிடுச்சு. பாருங்க, பார்க்க அழகாக தான் இருக்குது. இதுதாங்க வாங்கினேன், ரெண்டு வாங்கினேன், நாற்பது நாற்பது ரூபா. இந்த சின்ன பவுல், அதாவது கூடை மாதிரி இருந்தது இல்லைங்களா, அது வாங்கிட்டேன். அது மட்டும் வாங்கினேன். அது பூஜை அறையில் வைக்கலாம், ஏதாவது தேங்காய் பழமெல்லாம் வச்சு அது வைக்கலாம்னு சொல்லி அதை மட்டும் வாங்கிட்டேன்.
நான் ஒரு பத்து வருஷமாக எதுவுமே வாங்கலைங்க. வீட்டை விட்டு வெளியே போ அவ்வளோவா போக மாட்டேன். அப்படியே கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக வீட்டில் உட்காந்துட்ருப்பேன். இது பாருங்கள் ஃபேன். இது வந்து காற்று இல்லாத டைமில் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தான். ஆனால் வாங்கலாம்னு நினச்சிட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் முகத்தை பார்த்தேன். அவர் அவர் வேறு பக்கம் பார்த்துட்டு இருந்தார், வாங்கிட போகிறான்னு சொல்லிட்டு. அதனால் நான் அதை விட்டுட்டேன். சரிங்க, இது பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஸ்டாச்சூஸ் எல்லாம் நல்லா அழகாக தான் இருந்தது. ஆனால் நானே தனியாக வந்த பிறகு தான் இது தனியாக வந்து வாங்கினா தான் உண்டுங்க. எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் கூட வந்து வாங்கினா எதுவுமே முடியாது. அவருக்கு அதெல்லாம் பிடிக்கிறதில்ல. அதனால் சரின்னு சொல்லிட்டு நான் எப்பாவது தனியாக வந்து வாங்கிக்கலான்ட்டு பேசாமல் விட்டுட்டேன். அப்புறம் குங்கும சிமிழ் பார்க்க அழகாக தான் இருக்குது. எங்ககிட்ட என்கிட்ட குங்கும சிமிழ் இருக்குங்க, வெள்ளியில் இருக்குது. அதனால் கொஞ்சம் நான் எதுவும் இது பண்ணல. பார்க்க அழகாக இருக்குது. ஏற்கனவே நான் நிறைய வாங்கி கிஃப்டாக கொடுத்துருக்கேங்க. வரலட்சுமி நோம்புக்கு கிஃப்டாக நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். வருஷம் வருஷம் வரும் இல்லைங்களா, அந்த பண்டிகை டைமில் நான் கொடுத்துருக்கேன். விரத டைமில் வெத்தலை பாக்கு வச்சு கிஃப்ட்டும் கொடுத்துருவேன். குங்கும சிமிழ் அழகழகாக வாங்கி. ஆனால் எனக்கு மட்டும் வச்சுக்க மாட்டேன். கடைசியில் பார்த்தா எனக்கு அந்த குங்கும சிமிழ் இருக்காது, அந்த மாதிரி தான் ஆகும். அவ்வளோதாங்க. இது வெள்ளி குங்கும சிமிழ் போல் இருந்தது. வெள்ளி கிடையாது, ஒயிட் கலர் குங்கும சிமிழ் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. சும்மா நாற்பது ரூபா போல் இருக்குது. நான் வாங்கலைங்க. ஏதாவது இந்த மாதிரி விரத டைமில் பெண்களுக்கு கொடுக்குறதுக்காக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. அவ்வளோதான். அரிசி பருப்பு இந்த மாதிரி தானிய வகைகள் எல்லாம் மேலே இருக்கும். அது இன்னொரு நாளைக்கு போய் பார்க்கணும். நாங்கள் அங்கே தான் எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவார். நான் போனதே இல்லை, இன்றைக்கி தான் போனேன். நாங்கள் வரும்போது பக்கத்தில் ஒரு கடை இருந்தது. நான் வந்து நைட்டு டின்னர் எதுவுமே செய்யலைங்க. பரோட்டா வந்து எப்போயோ ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம். அதனால் இந்த பரோட்டா இன்றைக்கி என்னமோ நல்லாவே இல்லை. ஒரு ஒரு தடவை பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு ஒரு அவங்க செய்கிற அர்ஜென்ட்டில் எப்படியோ செஞ்சு கொடுத்துட்டாங்க. சாம்பார் குருமா நல்லா இருந்தது. சட்னி குருமாவோட நல்லா பெசரி விட்டுட்டு நம்ம அந்த இதை சாப்பிட்டா அருமையாக தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி டின்னர் நாங்கள் வந்து கடையில் வாங்கி இந்த பரோட்டாவை சாப்பிட்டு நான் மிச்சம் வச்சுட்டேங்க. என்னால் சாப்பிட முடியல. என்னமோ எனக்கு டேஸ்ட்டாக இல்லைன்னா எதுவுமே பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நான் கொஞ்சமாக சாப்பிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி டின்னர் அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நான் என்னென்ன வாங்கினேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது குழந்த வந்து தொட்டிலுக்கு மேலே சுத் சுற்றும் பாருங்கள். இங்கே வந்து கீ இருக்குது. இதை சுற்றினா இந்த மாதிரி. ஆனால் இது வந்து எங்கள் மருமகளுக்கு யாரோ கிஃப்டாக கொடுத்துருக்குறாங்க. அது எனக்கு காட்டவே இல்லை இவ்வளோ நாள். அதனால் அவள் இது வேண்டான்னு சொல்லிட்டா. அப்போ அது நான் திருப்பி கொடுக்க போகிறேன். கடையில் கொடுத்துட்டு வேறு வாங்க போகிறேன். இது வந்து ஐஸு குல்பி ஐஸ் செய்கிறதுக்காக நான் அது ஒரு இது செட் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பாருங்கள், இந்த கூடை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு கூடை. அப்புறம் ஹேங்கிங் பெல்லு, ஹேங்கிங் பெல் ரெண்டு வாங்கினாங்க. இது எங்கள் மருமக வீட்டுக்கு ஒன்று கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து நல்ல வைப் கிடைக்கும். அந்த சவுண்டு கேட்டால் நமக்கு மைண்டு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், ஒரு நல்ல வைப் கிடைக்குங்கிறதுக்காக தான் இது நான் ஏற்கனவே இருந்ததுங்க. எங்கள் யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்தால் அதை பிடுங்கி தூக்கி பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. அதெல்லாம் அதை அதுலேருந்து நான் வாங்குறதே இல்லை. இந்த மாதிரி பாருங்க, ரெண்டு வாங்கினேன், அது மாட்டிகிட்ருக்கு. அது அப்புறம் நல்லதாக அவளுக்கு கொடுத்துட வேண்டியதான். நான் சும்மா ஒரு எதுக்கோ ஆகட்டும்னு சொல்லிட்டு இல்லை கரண்டியெல்லாம் இருக்குது, அது கரண்டி ஒன்று வாங்கினேங்க. பாருங்கள், இந்த டம்ளர் வந்து ஏற்கனவே வேறு டம்ளர் காட்டினாங்க இல்லைங்களா, ஃப்ரண்ட்லேயே இந்த டம்ளர் இருந்தது. இதை கொடுங்கன்னு சொன்ன பிறகு இது கொடுத்தாங்க. ஜல்லடைங்க, அவ்வளோதான். இந்த ஆயில் பாட்டில் அவ்வளோதாங்க. இதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். ஆனால் என்னுடைய இது என்னென்னா, ரொம்ப இதாக ஆயிடுச்சுன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வேறு புதுசாக வாங்குவேன், அவ்வளோதாங்க. அதை க்ளீன் பண்ணிட்டா வச்சுக்கவே மாட்டேங்க. அது என்னுடைய இது கேரக்டரே அது மாதிரி தான். அதனால் சரி இருக்கட்டும், இருக்கிற வரைக்கும் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி வச்சாச்சுங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.